வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு கால்நடை மற்றும் அறிவியல் பல்கலைக்கழகம், அதாவது தானுவாஸில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட்டும் பண்ணலையே, நீங்கள் வீடியோவே பண்ணலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பா முதல்ல வந்து என்னன்னா, அவங்க சைட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ரெகுலராக டெய்லி வந்து ஒரு காலையிலையும் மாலையிலும் சைட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்படின்னா தான் உங்களுக்கான அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து அவங்க செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இன்டர்வியூ லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? List of provisionally eligible candidates for the post of stenographer grade த்ரீக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தோரு பேர் வந்து அந்த இன்டர்வியூக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து அபிஷியலாக சைட்ல போட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்டர்வியூக்கு நான் வர்றேன் அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் கொடுக்க சொல்லி ஒரு கூகுள் ஃபார்ம்ஸும் கொடுத்துருக்காங்க. அது பதினஞ்சாம் தேதியே போயிருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக எல்லாருக்கும் மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு தேதி பதினாறு. இருந்தாலும் கூகுள் நீங்க இது வரைக்கும் ஃபில் பண்ணுனா கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி வைங்க, கண்டிப்பா உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேவா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து சிவராத்திரி நிறைய பேர் மறந்துருக்கலாம், ஒரு சில பேருக்கு மெயில பார்க்காம கூட இருக்கலாம். இப்போ வந்து அந்த ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பனாக தான் ஆகுது நான் செக் பண்ணும்போது. அதனால வந்து ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க நேம் வந்து லிஸ்ட்ல இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு அந்த பிடிஎஃப்லயே வந்து ஒரு கூகுள் ஃபார்ம்ஸ் லிங்க் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் சப்மிட் பண்ணி வச்சிருங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கான இன்டர்வியூக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதே போல மெயில் வரலாம். ஓகேவா? ஸோ மெயில் வரலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நோட்டிபிகேஷன் சொன்னது வந்து இது TANUVAS வந்து ஃபுல் ஃபுல் சேலரி கொடுக்க மாட்டோம், ஐசிஏஆர் ஃபண்டு மூலமா தான் இது ரன் ஆகுது, அதன்படி தான் உங்களுக்கு எல்லாமே கொடுப்போம் அப்படிங்கிறது டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. மற்ற போஸ்ட்டுகளுக்குமே இதே மாதிரி நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான தகவல் வந்து தெரிய வரும். ஸோ நம்மளுடைய சேனலுமே எந்த அப்டேட் கொடுத்தாலுமே நம்ம போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்கள் தானுவாஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து சைட்ல எப்படி போய் பார்க்கறது அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக வந்து நீங்கள் சைட்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கான தகவல் வந்து கிடைச்சிரும். நம்ம சேனல்லையுமே முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். அதே போல மற்ற தேர்வுக்கு ஒரு சில தேர்வு பணிகளுக்கெல்லாம் தேர்வுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது தான் தெரியும். இது சம்மந்தமாக டவுட் இருந்தால் கூட இமெயில் ஐடின்னு கொடுத்துருக்காங்க, அதுவுமே நீங்கள் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து எப்படி பார்க்கறது செக் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிறவங்க உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அவங்கள ட்ராக் பண்ணுறது. வாங்க இப்போ பார்க்கலாம்.
ஸோ நீங்கள் கூகுளில் போய்ட்டு தானுவாஸ்ன்னு டைப் பண்ணால் போதும். டிஏஎன்யூ விஏஎஸ் TANUVAS டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இதே உங்களுக்கு வரும். அதில் கேவிகே ரெக்ரூட்மெண்ட் டேரெக்டாக போகலாம், இல்லாட்டி சைட்டு மூலமாக போனாலும் உங்களுக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். இப்போ ச தானுவாஸ்ன்னு உள்ளே கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகும் பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாகவே உள்ளக்க போய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேவா? கேவிகே ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு தானே பேஜ் வந்துருச்சு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அட்டென்ட் நியூ, அப்புறம் list of provisionally eligible candidates for the post of stenographer grade three. So இது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஸ்டெனோகிராஃபர் கிரேட் த்ரீக்கு வந்து அவங்க வந்து லிஸ்ட்டு வெளியிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, check your email and the website regularly and frequently every day அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு கூகுள் ஃபார்ம்ஸ் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதை தான் நீங்கள் வந்து பதினஞ்சாயிரம் தேதிக்கு சப்மிட் பண்ணியிருக்கணும். ஆனால் இன்னமும் அது எனபிள் தான் இருக்குது. இது வரைக்கும் பண்ணாத கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு எதுவும் டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்தால் இந்த இதுக்கு மெயில் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. சரிங்களா? Preliminary list of provisional eligible candidates, சரிங்களா? ஸோ இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த கூகுள் ஃபார்ம்ஸை வந்து சப்மிட் பண்ணணுங்க. அது கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, மெயில் வந்து மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல. உங்கள் பேர் வந்து உங்கள் இன்சியலோட கரெக்டாக இருந்துச்சு என்னென்னா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி வச்சுருங்க. டிலே தான் ஆச்சு, இருந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா என்னன்னுங்கிறத இனிமேல் தான் தெரிய வரும். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த பணியை செய்யுங்க. ஸோ இதே போல் தகவலுக்கு தொடர்ந்து நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எழுந்துருங்க. ஏன்னா நானே லேட்டாக தான் பார்த்துருக்கேன். ஓகேவா? இந்த தகவலை வந்து இனிமேல் ரெகுலராக நானும் சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து தானுவாஸ்க்கு தயாராகிறங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது காலையில் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். மற்ற போஸ்ட்டுகளுக்கு என்றைக்கு எக்ஸாம் வரப்போகுது, என்ன பேட்டர்ன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா?